பேசுறது என்னமோ திராவிட மாடல். என்ன திராவிட மாடல்? அம்பாசிடர் மாடல், பழைய அம்பாசிடர் மாடல். அம்பாசிடர் கார் ஏதாவது இருக்குதாப்பா? அவன் பார்த்து வீட்டுல பாலிஷ் பண்ணி சும்மா எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஓடுமா? ஒண்ணுமே இல்லை. இதுதான் திராவிட மாடல். பழைய மாடல் இல்லையா திராவிட மாடல்? திராவிட மாடல் என்ன தெரியுமா? திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் போதைப் பொருட்கள் இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளை பிச்சை எடுக்க வைக்கின்ற மாடல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்கள் பழைய ஓய்வூதியம் கொடுங்கள் கொடுங்கள் என்று கொடுக்காமல் ஏமாற்றுவதுதான் திராவிட மாடல். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்கும் துரோகம் செய்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். இதை நீங்கள் எல்லோரும், குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவெடுங்கள், முடிவெடுங்கள். முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம்.
நான் லெக்சர்லாம் போகிறேன் இந்தியா ஃபுல்லாக. சாரை பற்றி சொல்லாமல் வெளியே வர மாட்டேன். ஸோ நீங்களும் இந்த கட்சிக்காரங்க தான் அதை சொல்லி இவர் தான் அதை பண்ணாருன்னு சொன்னதான் இந்தியா லெவலில் இவர் பேர். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ யோசிச்சு நிற்கிறீங்க, சுற்றி நிற்கிறாரு இங்கே பாவம் வாக்கிங் எங்கெல்லாம். இந்தியா லெவலில் இவர் வேற லெவலில் இருக்குன்ற. ஆசாம்லயும் கேன்சர் இல்லை, குஜராத்லயும் கேன்சர் இல்லை இவர்னால.
கொஞ்ச நேரத்தில் புறப்படுறோம், கொஞ்ச நேரத்தில் புறப்படுறோம். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் புறப்படுமா?
ஸோ இவர் பவர் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியணும். இங்கேயே இவர் இங்கேயே சுத்த வச்சுருக்கிறீங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் புறப்படுறோம்.
இங்கேயே சார், இங்கேயே சார்னா நம்ம இந்தியாவுக்கே பண்ண முடியும், இங்கே கூட தமிழ்நாடு தான் பண்ண முடியும். இவர் மினிஸ்டரா இருக்கும்போது ஒன் not எயிட்லாம் யார் ஆம்புலன்ஸ் இப்போ ஃபோன் அடிச்சுன்னு வருதா, அது யார் எடுத்து வந்து அந்த திட்டத்தை எடுத்து வந்து சார் தான். Reduced in India because of such schemes sir. That's I want to meet you personally. Thanks a lot, sir. நீங்க இவர் வந்து ஒரு தமிழ்நாடுக்கு நினைச்சிடாதீங்கன்ற இவர் லெவலுக்கு ஆக்சுவலா இந்தியா ஃபுல்லா பண்ணி காட்டியிருக்காருன்னு சொல்ல வரேன்.